சோஷியல் மீடியா திறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கரூர் கேஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விஜயோட கரூர் கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. சிபிஐக்கு மாற்றப்பட்டா டிஎம்கேவோட ஆட்சி வந்து திவால் ஆயிடும், டிஎம்கே மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மத்தியிலும் பேசப்பட்டாலும் அது உண்மை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எஃப்ஐஆர்ல வீடியோ ஆதாரம், போட்டோஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சப்மிட் பண்ணதுனால டிஎம்கேக்கு இப்போதைக்கு எந்த ஆபத்துமே கிடையாது. விஜய் மேல மட்டும்தான் வந்து ஆபத்து வந்து திணிக்கப்படும். கரூர் சம்பவத்தை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா யார் மேல தப்புன்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து தெரியாது. டிஎம்கே மேல தப்பா இல்ல டிவிகே மேல தப்பான்றது தெரியாது. ஒருவேளை விஜய் வந்து கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து இந்த வேலையை பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா 40 உயிர் போனது மட்டும்தான் நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. மட்டும் இல்லாம குழந்தைங்க உயிர் வந்து போயிருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் மீடியால வந்து சவுக்கு சங்கர் வந்து சொல்லியிருப்பாரு, 40 பேர் இறந்தது நல்லதா போச்சு, அப்பதான் விஜய் வந்து கூட்டணி கட்சியில இணைவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் வந்து கூட்டணி கட்சியோட 95% சேர்ந்துட்டாரு பிஜேபி கட்சியோட. ஆனா அது இன்னமும் வந்து அறிவிக்காம இருப்பாரு. எலெக்ஷன் டைமுக்கு முன்னாடி கண்டிப்பா இதை அறிவிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆகட்டும், நம்ம தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க எல்லாருமே பிஜேபி கட்சியோட கூட்டாளி தான். அவங்க எல்லாருமே விஜய்க்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. கூட்டணி கட்சி இணைந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து விஜய்க்கு வந்து ஆறுதலா வந்து பேசுறாங்க. ஆனா விஜய் வந்து இன்னமும் வந்து இதை அறிவிக்காம இருக்காரு. சிபிஐக்கு போயிடுச்சுன்னா விஜயோட அரசியல் வாழ்க்கை அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் நினைச்சா கூட கண்டிப்பா வந்து பிஜேபியால அது சாத்தியமாகும். கூட்டணி கட்சி இல்லாம கண்டிப்பா வந்து கட்சியை வந்து நடத்தவே முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பா கூட்டணி கட்சி அப்படின்றது அவசியம். அதனால பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சியில இணைந்திருக்காரு விஜய். அறிவிக்க போறாரு. ஆனா அது எப்ப அறிவிக்க போறாரு அப்படின்றது தெரியல. கூட்டணி கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், அதுக்கப்புறம் வந்து நம்ம அண்ணாமலை, ஏன் நம்மளோட உதயநிதி ஸ்டாலின், இவங்க எல்லாருமே வந்து பிஜேபியோட இணைந்திருக்காங்க. இப்போ விஜயும் தான் இணைந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ ரீசெண்டா மீடியாக்காரங்களை நம்மளோட பிரேமலதா, அதாவது விஜயகாந்தோட மனைவி, அவங்க என்னன்னா பயங்கரமா வந்து மீடியாவை திட்டியிருப்பாங்க. எதனாலனா எப்ப பார்த்தாலும் நீங்க இப்ப சமீபத்துல கொஷின் கேட்கும் போது விஜய் பத்தியும் விஜயோட கட்சியை பத்தியும் தான் கேட்குறீங்க. இதை தவிர உங்களுக்கு வேற கேள்வியே இல்லையா? மக்கள் பிரச்சனை எத்தையோ இருக்கு, அதெல்லாம் நீங்க கேட்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் பிரச்சனையை பத்தி மட்டும் பேசுங்க, தயவு செய்து இதை பத்தி பேசுனீங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன், சும்மா எப்ப பார்த்தாலும் விஜயோட அரசியல் வாழ்க்கை.